இங்கே பாருங்க, எங்கள் பெரியப்பா வந்து மரண கொடுவா வெட்ட போகிறாரு.
வந்துட்டு அவனை அடிச்சு அவனை அடிச்சு காலை உடச்சுக்கிறாங்க. எல்லாம் அம்புக்குறாங்கய்யா.
பாருங்க, பெரியப்பா தான் வெட்டிட்டு இருக்காரு.
பொறி வந்து சொல்றான், உங்கால வந்து ஒரு அடியை போடுங்கிறான்.
பாருங்க
கீண்டு அதுக்கு மேல வந்து அவனை அடிச்சு அடிச்சு போடுங்க. இங்க சும்மா இல்லாம அடிக்க சொல்றதை விட இங்க அடிச்சு போடு.
என்னடா தீட்டுறா, என்னடா
பாருங்க, பீஸ்லாம் எப்படி போடுவாருன்னு பாருங்க. நல்லா நல்லா போடுவார் பீஸ்லாம், சைஸாக சைஸாக போடுவார் வீடியோலாம் பீஸ்லாம்.
பைத்தியக்கார வீடு
இதுதான் எங்கள் பெரியப்பா.
இங்கிட்டு வந்து இங்கிட்ட இருந்து எடு.
இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பீஸை பாருங்க, நல்லா சைஸான பீஸாக இருக்கு.
கடையெல்லாம் காட்ட அப்படியே.
இதான் இதான்
அண்ணே என்ன
மீன் இருக்கு, எடுத்துக்கல.
கரெக்டாக பாருங்க.
வெட்டலண்ணே.
மீன் இருக்கு பாரு, எடுக்கல.
என்ன வஞ்சிரமா?
மீன் இருக்கனாலே எடுக்கலையா? மீன் மணி எடுத்து வச்சிருவேன். ரைட்டா?
வாங்க சார். என்னண்ணே போடலாம்? சூப்பாறை இரநூறுவா. சூப்பாறைன்னு சொல்றது. இந்த முழுசா பாரு, கொஞ்சம் கெட்டியா இருக்கும். தம்பி விளாண்டா அப்படி இந்த அரைகில கொண்டு வந்தேன். இந்த ஆள் உனக்கு இறக்கல.
ஐநூறுரூவா எடுத்துக்க. வஞ்சிரம் அறுநூறுவா.
எங்கள் வாட்சுமே இடம் போட்டேன். போனோடனே எங்க புரியுந்தான் ஏறாரா இடையில ஏறாரா அப்படின்னா பாட்சா அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் வேற டீம் இறக்கணும்னு
என்ன சார்? வஞ்சிரம் சார் அறுநூறுவா.
அவன் சொல்லாம சொல்றான். மேலே ஏத்தாமலே வந்து வெயிட்டு போட்டு வெயிட்டு போட்டுனேன் நூற்றம்பது என்ன
அது ஒன்று முந்நூற்றம்பதுக்கு சார். மீன் நல்லா இருக்கு. அப்படி அமுக்காதயா.
அதான் என்னன்னு தெரியல.
ஏய் சாருக்கு அந்த வஞ்சிரத்தை விடு.
இவங்களுக்குலாம் சண்டை கிடையாது. அதில் ஒரு பையன் அதனால அவங்க இவங்க இதுக்கு விளையாட்டு டீம் வந்துருக்காங்க.
வெலை மீன், வெலை மீனாயா உனக்கு?
அவங்க டீமுக்கு
அடுத்தவன் தலை பீஸ் தான் வெட்ட போகிறோம்.
ஒரு டீம் மட்டும் போட்டாங்க.
ஏய் வெலை மீன் போடுறான்.
இந்த பையன் ஒருத்தன் மட்டும் தான் ஐம்பது
நாங்கள் அந்த இடத்துல அறுத்து சக்குன்னு ஒரு வெட்டு
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
அவன் ஐம்பது கிலோ இருக்கும்.
வெட்டி டங்குன்னு ரெண்டு தட்டு தட்டுனா வந்து வெட்டிடும்.
மற்ற எல்லாமே ஐம்பத்தஞ்சு கிலோ. மீதி ஏழு எட்டு பேரும் ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
நல்ல கொடுவா, நல்லா சைஸான கொடுவா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கொடுவா.
நீ ரைட்டு, இவங்க போய் ஐம்பது ரூபா இருக்காங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும். அதனால சொன்னேன், நீ ரெண்டு பேர்த்துக்கு தான் நாலு பேர்த்துக்கு டீம் போடு. மீதி நாலு பேர்த்துக்கு வெயிட்டை காமிச்சிருக்காங்க.
நாகப்பட்டினத்துலேருந்து எடுத்து வந்துட்டோம் அந்த மீன்.
சூப்பர்.
நேராக நாகப்பட்டினத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் அந்த கொடுவாயை.
இல்லை ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தான். சொன்னாங்க பால் இவன் உங்களுக்கு இவன் இவன் இவன்
நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச உடனே இங்கிட்டேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க,
பாட்சா உங்களுக்கு நான் டீம் விளாடா, நீ வெளியே போனா நீங்கள் போங்கடான்னு சொல்லி டீம் வந்து போகிறான். அவங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லாமல் சொல்லிட்டே இருந்தான். இல்லை ஒரு டீம் வெயிட் போடாமல் இருக்கீங்க, அதெல்லாம் நீங்கள் ரைட்டா இறக்குடா, ஃபஸ்ட் ரவுண்டு போடு, தேர்ட் ரவுண்டு வரணும், ஆடி போடு, ஆடிக்கிறேன்டா.
ஐநூறு நானூற்றம்பது.
மிரட்டி விட்டாரு இருந்தாங்க.
ஃபோனை போட்டு பேசிட்டு இருக்கான் ஒருத்தன். என்ன பண்ணான்னு தெரியல.
ஆ
ஏதோ அந்த குறிச்சிக்காரன், குறிச்சியாமே யாரு எங்க இருக்கு அந்த பையில தான்.
ஏய் மீனை போடுறா, மஞ்சள் பாறை ஒன்று போடு, ஒரு விலை மீன் ஒன்று போடுறா.
எதுனே சின்ன வஞ்சிரமா பெரிய விலை கீழே கிளம்பி அது
அதான் பெருசு தான்.
வேற என்ன வேணும்? மஞ்சள் பாறை ஒன்று ஐயா. ஆ அதை எடுத்து கீழே இங்கிட்டு. ஆ மொத்தம் ஒன்று மூணு ஒன்னே கால் இருக்கு. போடலாமா?
எவ்வளோ குடல் இருக்குது பாருங்க.
அறுநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ஒரு அஞ்சு ரூபா ஒன்று முந்நூறு இருக்கிறேன்.
நீங்கள் தானா?
ஆறு மூணு பதினெட்டு எழுநூற்றி எண்பது ரூபா வரும்.
அதான் பாறை போடலாமாண்ணே? பாறை போடலாமா? பாறை போடியா? மூணு கிலோ போடியா?
போடலாமா? வஞ்சரத்தை போடுறாங்க.
பாருங்க.
ஏழு வஞ்சரத்தை போடுறா, ஒரு வஞ்சரத்தை போடுறா, பெரிய வஞ்சரத்தை.
இப்போ எட்டு பேர்ப்பா
இங்கே வெஞ்சனம் போடலாமா?
இது வேணாம், எடுத்து பா.
இதை போடலாமா?
ஒன்று மூணு வஞ்சரம் வந்துச்சுல, அதை அவருக்கு மீன் எடுத்து கொண்டு இங்கோயா
ஆ இதை போடு போடுங்க
வெட்டிட்டு இருக்காங்க.
மீன் எடுத்துக்கோ.
போடுங்க சார். என்ன பாறை?
இந்த மீன்
ஆ போடுங்க சார்.
சூப்பர் ஒன்று அரை கிலோ எடுத்து சூப்பர்.
இப்போ தான் ஒன்று.
ஏய் இக்கா கத்தி எடுத்துக்கல ஐயா.
ஆ மூணு கிலோ.
மூணு கிலோ கிழிக்குது பாரு வஞ்சரத்தை.
ஆ யாருக்குண்ணா?
ஆ சார் மஞ்சள் பாறை.
ஆ
இங்கே அக்கறை விடு.
ஆ
தேங்காய் பாறை இதான்.
பாருங்க.
அது தேங்காய் பாறை சார், இது மஞ்சள் பாறை.
தேங்காய் பாறை முடிஞ்சிச்சு இருக்கான்னு பார்க்குறேங்க. எவ்வளோ வேணும் உங்களுக்கு? ஒரு கிலோ இருக்கு.
இருக்கு இருக்கு, கீழே இருக்கு,
இருக்கா?
எங்கள் பெப்பா பேர் வந்து டேனியல்.
கீழே இருக்கு பாரு, அதுல இருக்கு பாரு.
ஏ சின்னதா இருக்கு.
கொட்டாவில் வந்து டேனியல் சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும்.
அதை மஞ்சப்பாறை ஒன்று மட்டும் போட்டுக்கிறேன், நல்லா இருக்கும். மூணு கிலோ இருக்கு மொத்தம். ஏய் ஆஃப் பண்ணிட்டு அடிச்சு விடு.
அவருக்கு ஒரு போகிறது போடியா?
கடையில் விடு, கடையில் விடு. போடு.
பாருங்க, எட்டு முடிச்சாச்சு.
ஓ அது காத்த இது மாதிரி கிழிச்சு விட்டு வெட்டுவியா?
பாருங்க, சைஸாக இருக்குது பாருங்க பீஸ்லாம்.
இந்த கிழிச்சு விட்டு பார்க்குறேன். சின்ன மீன் கொஞ்சம் போடுறா. சூப்பர்.
இல்லை ஆவர.